நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 3/10/2025. இந்த நாட்டில் எல்லா வேலைக்கும் ஆள் கிடைக்கிறாங்க. ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறதுக்கு ஆள் கிடைக்கிறாங்க, நிறைய இதில் வேலைக்கு ஆள் கிடைக்கிறாங்க. இந்த விவசாய வேலை செய்கிறது மட்டும் ஆள் கிடைக்கிறதே இல்லை. இது என்ன தான் காரணங்க? ஒரு சும்மா ஒரு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒரு முக்கியமான சில காரணங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, விவசாய நிலம் வச்சுருக்கிறவங்களே விவசாய வேலையை செய்யறதுக்கு முன் வரதில்லை. 90% விவசாய நிலம் வச்சுருக்கிறவங்க விவசாய வேலையை இறங்கி செய்யறதில்லை. இது ஒரு காரணம். இன்னொரு காரணம், இந்த விவசாய வேலைக்கு வரவங்களுக்கு அவங்களுக்கு போதுங்கிற அளவு சம்பளம் கிடைக்கிறதில்ல. இப்போது மென்பொருள் துறையிலையோ மற்ற மற்ற துறையிலையோ வேலை செய்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு சம்பளம் கிடைக்கிது. அதனால தான் அங்கே வர்றாங்க. அதை விட இங்கே அதிகமாக சம்பளம்னா வருவாங்கல்ல. அது சாத்தியமாக இல்லையாங்கிறத அடுத்ததாக பார்ப்போம். இது ஒரு காரணம். அதாவது போதுமான அளவு கூலி கிடைக்கிறது இல்லை. ரெண்டு. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த விவசாய நிலம் வச்சுருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து இந்த விவசாய வேலையை என்னமோ பெரிய ஒரு இமாலய சாதனை மாதிரி, அல்லது அதை கேவலமாக நினைக்கிறது, அல்லது அது நம்மளுக்கு தெரியவே தெரியாத ஒரு உலகளாவிய தொழில்நுட்பம், அதை நம்மளாலெல்லாம் பண்ணவே முடியாது அப்படின்னு நினச்சிக்கிறது இன்னொன்று. காலையில் வாக்கிங் ஜாக்கிங்கெல்லாம் போவாங்க விரும்பி. பார்த்தீங்கன்னா இறக்க இறக்க வேர்க்க விறுவிறுக்க. இது அப்படி ஒன்றும் ஒரு கஷ்டமான வேலை கிடையாது. விவசாய வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் எங்கேயாவது வேர்த்து ஒழிஞ்சு பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இல்லை. ஆனால் வாக்கிங் ஜாக்கிங்லாம் கடமையேன்னு போவாங்க. விவசாய வேலை மட்டும் சந்தோஷமாகவே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஆக்சிஜன் உருவாகிட்டு இருக்கும். புல் பூண்டு செடி கொடி எல்லாத்துலேயும் இவங்க வைக்கிற செடி வளரும்போது அதில் உற்சாகமும் கிடைக்கும். ஏன்னா இவங்க ஒவ்வொரு நிமிஷம் செய்கிற வேலைக்கும் காலையில் வாக்கிங்கோ விக்கிங்கோ போட்டுறவங்களுக்கு வந்து உற்சாகம் இருக்காது, கடமைக்காக போயிட்டுருப்பாங்க அவங்க. இதில் உற்சாகம் இருக்கும். ஏன்னா செடி வளரும் பக்கத்துலேயே. அதை பார்க்கும்போது இவங்க குறிப்பிட்ட அளவு வேலையை செஞ்சதுமே இவ்வளோ தூரம் செஞ்சுருக்கோமே வேலையை அப்படின்னு வேலையினுடைய பலன் உடனே கிடைக்கும். இதில் மகிழ்ச்சியும் கிடைக்கும், சரியா? உடம்புக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும். ஒரு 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 பகுதி நேரமாக கூட, ஒரு பார்ட் டைமாக கூட வாக்கிங் ஜாக்கிங் போகிற நேரத்துக்கு கூட ஒரு தோட்ட வேலையை செஞ்சு பார்க்கலாம் இவங்க. அந்த மாதிரி கூட விவசாயத்தை யாரும் தோட்டுறதில்ல. அது ஒரு காரணம். அப்புறம் இன்னும் என்னெல்லாம் காரணம் இருக்குங்க? அப்புறம் இந்த தொழிலாளிகள் இருக்காங்க பாருங்க. மற்ற எல்லா தொழிலுக்கும் வேலைக்கு போகலன்னா நம்ம வாழ்க்கையை பாதிச்சிரும்னு அவங்களுக்கு தெரியும். இந்த விவசாய கூலி வேலைக்கு வராங்க பாருங்க, அவங்களுக்கு மட்டும் அவங்க வாழ்க்கையை பாதிக்குமா பாதிக்காத? வேலைக்கு போகலன்னா பாதிக்கும். ஆனாலும் அவங்க வேலைக்கு வரமாட்டாங்க. அன்றைக்கி கூலி இல்லை தானே. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வேலையில் மட்டுமே இருக்கிற சுதந்திரத்தன்மை மற்ற எந்த வேலையிலையும் இவ்வளோ சுதந்திரத்தன்மையே கிடையாதுங்க. விவசாய வேலையில் மட்டும் அவ்வளோ சுதந்திரத்தன்மை இருக்குது.
என்னன்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி வேலைக்கு போகிறவன் நாளைக்கு வேலைக்கு வந்து தான் ஆகணும்னு கட்டாயம்லாம் கிடையாது. நான் வேணால் நான் வேலைக்கு வரல, நீ போ, நீ சம்பளம் கொடுக்கணும், நான் வேலைக்கு வர வேணாம். அப்படி ஒரு சுதந்திரத்தன்மை விவசாய வேலைக்கு மட்டும்தான் இருக்குது. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த வெயிலை கண்டு நடுங்கிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா மரம் செடி கொடியுமே வெயிலில் தாங்க பூக்குது, காய்க்குது, இனப்பெருக்க உறுப்புகள் வேலை செய்யுது, அருமையாக நோய் நொடி இல்லாமல் வாழுது. நிழலில் இருக்கிற செடிக்கு நோய் நொடி வரும், சரியாக பூக்காது, காய்க்காது. அதாவது மருந்தாகவும் பயன்படுது, உடலுக்கு வேண்டிய ஆற்றலையும் எல்லா தாவரங்களுக்கும் எல்லா விலங்குகளுக்கும் வெயில் கொடுக்குது. மனுஷன் மட்டும் வெயில் இன்னும் ஆபத்துன்னு நினைக்கிறாங்க. யார் நினைக்கிறா? நிலம் வச்சிருக்கிறவங்களும் நினைக்கிறாங்க. வேலைக்கு வர்றவங்க அதையே காரணமாக காட்டி அவங்கக்கிட்ட எனக்கு போதுங்கிற அளவு கூலி கிடைக்கணும் அப்படின்னு நம்புகிறாங்க. சரியா? அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன, உண்மையில் ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிற ஒரு வேலை அது. இந்த விவசாய பொருளை உற்பத்தி பண்ணுறாங்க பாருங்கள், அந்த உற்பத்தி பண்ணுற பொருளோட தரமும் பெருமையும் விவசாயிகளுக்கு கிடைக்கிறது இல்லை. நான் சொன்னல ஏற்கனவே, மற்ற எல்லா தொழிலில் செய்கிறவங்களுக்கும் கூலி அதிகமாக கிடைக்கிது, இதில் மட்டும் கிடைக்க மாட்டுது. ஏன்னா விவசாயிகளை கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த தொழிலெல்லாம் நிறைய லாபம் கிடைக்குது, அதனால அவங்க பணம் நிறையா கொடுக்குறாங்க அப்படிங்கிறாங்க. உண்மை அது கிடையாது. அவங்க அதிகமான விலைக்கு விற்க கற்று வச்சுருக்காங்க, அப்படி சொல்லணும். அதை அதிகமான லாபம் கிடைக்கிறதுனால தொழிலாளிக்கு அதிக கூலி கொடுக்குறேன் அப்படின்னு மற்ற தொழிலில் எல்லா தொழில் செய்கிறவங்களும் சொல்கிறாங்கன்னா, அவங்க அதிகமாக மக்கள்கிட்டேருந்து சம்பாதிக்கிற வித்தையை கற்று வச்சுருக்காங்க. சரியா? ஆனால் விவசாயிகள் மட்டும் 100 ரூபாய்க்கும் விற்கிது அரிசி, 150 ரூபாய்க்கும் விற்கிது, விதவிதமாக விற்கிது அரிசி. சரியா? கருப்பு கவுனியில் விலையெல்லாம் அரிசி. ஆனால் இவங்க நேரடியாக விற்பனைக்கு போகிறதுக்கு பதிலாக இந்த சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் வேறு எங்கேயோ தாரை வாத்துட்டு உற்பத்தி பண்ணுற பொருளோட தரத்தையும் இதையும் இவங்க வேலை செய்கிறவங்களுக்கு கூலியை குறைச்சி கொடுக்கணும்னு பார்ப்பாங்க. கூலி வேலைக்கு போகிறவங்க என்ன நினைப்பாங்க, மற்ற எல்லா தொழில் வேலை செய்கிறவங்களுக்கும் நிறையா பணம் கிடைக்கிது, அவங்களுக்கு வாழ்க்கைக்கு வேண்டிய எல்லா பொருளையும் அவங்களால வாங்க முடியுது, எங்களுக்கும் அதே வேலை தான், மிளகா கொத்தமல்லி விற்கிது, சோப்பு விற்கிது, எல்லாமும் விற்கிது, அதிகமாக பணம் சம்பாதிக்கிறவங்களுக்கும் அதே விலையில தான் பொருள்லாம் கிடைக்கிது, அப்போ நாங்கள் அவங்களுக்கு சமமாக சம்பளம் வாங்கினா தானே நாங்கள் பத்திரமா வாழ முடியும் அப்படின்னு ஒரு நியாயமான கோரிக்கையை வைப்பாங்க. அவங்க எங்களுக்கு உற்பத்தி பண்ணுற பொருளுக்கு சரியான விலை கிடைக்கல, எங்களால் விற்க முடியல, அப்புறம் எப்படி அந்த அந்த விற்பனை அந்த தொழிலில் வர்ற லாபம் அல்லது அதில் வர்ற லாபம் அல்லது அதில் உற்பத்தி ஆகிற பொருளில் கிடைக்கிற பணத்தில் தானே நாங்கள் உற்பத்தி பண்ணுற செலவையும் கொடுக்கணும். சுண்டைக்காய் காப்பணும், சொமக்கூலி முக்கா பணங்கிற மாதிரி சுண்டைக்காய் விற்கிறது காப்பணும், ஆனால் அதை உற்பத்தி பண்ணுறதுக்கு முக்கா பணம் ஆச்சுன்னா எப்படி கொடுக்க முடியுங்கிற மாதிரி எங்கள் தொழில் போயிட்டுருக்கும்பாங்க. உண்மை அது கிடையாது. உலகத்திலேயே முக்கியமான பொருள் என்ன தெரியுங்களா? உடலும் உயிரும் தான். எதுங்க? இந்த உலகத்திலே முக்கியமான பொருள் உடம்பும் உயிரும் தான். இதை காப்பாற்றுறதுக்கு ஒவ்வொரு நாளும் 3 வேளையும் நீங்கள் வாங்கியே ஆக வேண்டிய பொருள் உணவுப் பொருள்.
இந்த உலகத்தில் எல்லா மிருகங்களும் பறவைகளும் பூச்சி புழுக்கள் எல்லாம் உணவை சார்ந்து தாங்க அதோட ஆரோக்கியம் அல்லது பலத்தையே உருவாக்குது. கருவிலேருந்து வெளியில் வர்ற ஆலமரம் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக வளர்கிறதுக்கு காரணம், பலமுடையதாக மாறுறதுக்கு காரணம் உணவு. அந்த மாதிரி எல்லா உயிரினங்களும் உணவை சார்ந்து தாங்க உடலை கட்டமைக்குது. உடம்புங்கிற ஒன்றுனால நம்ம பூமியில் இருந்திருக்க மாட்டோம்ல. ஆக இந்த உடலும் உயிரும் கட்டமைக்கிறதுக்கு பலத்தையும் அந்த நோயற்ற நிலையும் உருவாக்குறதுக்கு அடிப்படையானதே உணவு தாங்க. அது தண்ணீர்லேருந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். அப்படி தூய நீரில் விளையிற ஒரு பொருளாக உணவுப் பொருளை உருவாக்குற ஒரு தொழில்நுட்பம் தமிழர் வேளாண்மையில் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா தூய மழை நீரை மட்டுமே சார்ந்து நின்று வரப்புகளை உயர்த்தி ஆண்டு முழுவதும் பொழிகின்ற நீரை உறிஞ்சறது மாதிரி நஞ்சை புஞ்சை கட்டமைப்புகளை உருவாக்கி அதில் விளையிற விளைபொருள். இந்த விளைபொருளை விளைவிக்கிற வேலை இருக்குது பாருங்கள், வெயிலில் நின்று செய்கிறது. அதுவே உடலுக்கு ஆரோக்கியமும் பயிற்சியும் நோயற்ற எதிர்ப்பு சூழலையும் உருவாக்கும். சும்மா பகுதி நேரத்தில் உச்சி வெயிலில் நிற்க வேணாம், காலையிலையும் மாலையிலையும் வேலை செய்யலாம். அந்த மாதிரி இந்த வேலையை செய்கிறது ஆரோக்கியம். அதே மாதிரி இந்த வேலையில் சுதந்திரம் இருக்குது. நீங்கள் விரும்பினா வேலை செய்யலாம், விரும்பினா செய்ய வேணாம். கொஞ்ச நேரம் வேலை செஞ்சாலே ஆண்டு முழுவதுக்கும் வேண்டிய உணவையும் உருவாக்கிப்படலாம், நோய் இல்லாத உணவையும் உருவாக்கிப்படலாம், ஆற்றல் நிறைந்த பலத்தை உருவாக்கக்கூடிய உணவையும் உருவாக்கிடலாம். மற்ற நாள்லாம் சுதந்திரமாக சுற்றலாம். இது விவசாயிகளுக்கும் தெரியணும், விவசாய கூலி ஆட்களுக்கும் தெரியணும். இந்த விளைக்கிற விளைபொருளை எல்லா நிறுவனங்களும் எல்லா தொழில் முனைவர்களும் எல்லா தொழிற்சாலை அதிபர்களும் அவங்களே விற்கிறாங்க. விவசாயி மட்டும் தான் உருவாக்குறத தான் விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதே இல்லை. இது இன்னொரு பின்னடைவு. சரியா? இதனால தாங்க வேளாண்மை சிக்கலாயிட்டு நம்ம அதை எடுக்கிறோம். நம்ம களம் இறங்குறோம். நேற்று ஒரு 4 குழி போட்டோன்னா வெப்பாத்தி குழியை நாளைக்கு சுத்தம் பண்ணி புல்லெல்லாம் சுத்தம் பண்ணி கொத்தி கித்தி வச்சுருக்கேன். இன்றைக்கே மழை வந்தால் கூட அப்படியே தள்ளி விட்டுடலாம் பாருங்கள். காஞ்சிருச்சு, நேற்று பொழுதுக்கும் காஞ்சிருச்சு, இன்றைக்கும் காயும். நாளைக்கு மழை வரத்துக்குள்ளே. இன்றைக்கி ஒரு 4 குழி. இன்றைக்கி இப்போ மணி நேரம் வந்து கிட்டத்தட்ட 10 மணி ஆக போகுது. ரைட்டா? இன்றைக்கி ஒரு 3 மணி வரைக்கும் செஞ்சோன்னா ஒரு 4 குழி, 4 4 8 குழி போச்சா. நாளைக்கு கொஞ்சம் நேரம், நாளன்னைக்கு கொஞ்சம் நேரம், அவ்வளோதாங்க, சரியாக வச்சு. இது மாதிரி ஒரு 5 நாளைக்கு செஞ்சோன்னா கிட்டத்தட்ட என் நிலத்தோட வேலை முடிஞ்சிடும். ஏன்னா மொத்தம் இருக்கிறதே 35 மரம் தான். அப்போ பார்த்தீங்கன்னா 17 குழி தான். அப்போ இன்னும் ஒரு 2-3 நாளில் குழி வேலை முடிஞ்சிடும். இழுத்து தள்ளுறது ஒரு 2 நாள், அவ்வளோதான். இனிமேல் அடுத்த ஆண்டு தாங்க, இனிமேல் மார்கழி மாதம் தான் திறக்க போகிறோம். அதோடு முடிஞ்சிச்சு. அடுத்தது நடவு நட்டு தான் ஊர் சுற்ற வேண்டியதான். ஆக ரொம்ப கொஞ்சமான வேலையில், ரொம்ப கொஞ்சமான வேலையில் மிக அதிக லாபம், வாழ்நாள் பூரா சுகம், நோயில்லாத வாழ்க்கை, உற்சாகம் நிறைந்த வாழ்க்கை. அது பாட்டுக்கு கிளம்பி காய்ச்சிக்கிட்டு பூத்துக்கிட்டு கிடக்குங்க. பார்க்குறீங்க இல்லையா? பாருங்க, அது பாட்டுக்கு எப்பயோ வச்சது. ஒவ்வொரு நாளும் என்னை நோண்டிக்கிட்டே நில்லுன்னு சொல்லுங்க விவசாயம், ஆனாலும் காய்ச்சிக்கிட்டே இருக்குது. பாருங்க, தார் போட்டுக்கிட்டே இருக்குது. எவ்வளவு செழிப்பான தாரை பாருங்க.
இன்னும் மரம் வந்துக்கிட்டே இருக்குது, போட்டுக்கிட்டே இருக்கும். சரியா? ஒரு தடவை நட்டு பல ஆண்டுகளுக்கு அறுவடைங்க. இந்த மாதிரி எந்த தொழிலும் கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் உழைச்சாதாங்க தொழிலில் வேலை, தொழிலாளிக்கு சம்பளம். உழவனுக்கு மட்டும் ஒரு தடவை உழைச்சாலே பல ஆண்டுகளுக்கு சம்பளம். இந்த மாதிரி ஒரு தொழில் உலகத்திலேயே வேளாண்மை மட்டும்தாங்க. நன்றி, வணக்கம்.